தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய இந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டின் அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநில பொருளாளர் புகை திரு உதயகுமார் அவர்களே விளக்க உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில செயலாளர் திரு அருள்குமார் அவர்களே எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி அமைந்திருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர் அன்பு சக்குரர் தியாகராஜன் அவர்களே முன்னிலை குறிப்பிட்டிருக்கின்ற மணிகண்டன் அவர்களே ரமேஷ் அவர்களே கண்ணதாசன் அவர்களே வந்தன அவர்களே நிறைவாக நன்றியராட்டிருக்கின்ற மெகராஜ் வேகம் உள்ளிட்ட இங்கே பல்வேறு தலைப்புகளிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அனைத்து பேச்சாளர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தோழமையுடைய சங்க நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் சார்ந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் மாவட்டத்தினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர் அணியினுடைய செயலாளர் மகளினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பொருட்களுக்கும் மேலில் அமர்ந்திருக்கின்ற சான்ற பொதுமக்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி நடந்த வணக்கத்தை சொல்ல நான் கடந்து கொண்டிருக்கின்றேன் கலைஞரவர்களுடைய நூற்றாண்டில் முதல் நன்றி அறிவிப்பு மாநாடாக இந்த மாநாட்டை நான் குறிப்பாக நான் கீழே அமர்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஆசிரியர் முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் நடைபோட்டு எந்த அளவில் நிற்கிறது என்கின்ற காணொலியை பார்த்தேன் எல்லோருக்கும் இருக்கின்ற ஆசை தான் அதுவும் குறிப்பாக அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு ஏதாவது ஒரு மேடையிலாவது நான் கலைஞரோடு நாம் பங்கேற்க மாட்டோமா என்கின்ற ஏக்கம் எனக்கு உண்மை இன்றைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய நெஞ்சம்லாம் நெருங்கிருக்கிறார் என்று சொன்னாலும் இந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டில் அவரும் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்றார் என்கின்ற அந்த தான் இந்த பெருமைக்குரிய மாநாட்டு மேடையிலே நான் இன்று உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன் அவர் உரையாற்றும் பொழுது இரண்டு வார்த்தைகள் உங்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற பொழுது அவர் சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகள் உங்களுடைய கோரிக்கை அழுத்தம் இருந்தது நியாயம் இருந்தது என்பதை மிக அழகாக வலியுறுத்தி பள்ளிக்கல்வித்துறை என்கின்ற இந்த மாபெரும் குடும்பத்தின் உறுப்பினர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் நுழைந்த போது நான் இங்கே அமர்ந்த போது அண்ணன் தியாகராஜன் உள்ளே அமர வைத்து இந்த மாநாட்டுக்கான பேச்சை என்னுடைய சட்டை பையில் அவர் சுத்தினார் ஆனால் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் இன்று மாலை தன்னுடைய பேச்சின் மூலமாக என்னுடைய இதயத்தில் ஆங்காங்கே குத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் அது தவறுகளை ஜெயநாயக ரீதியில் ஒரு அரசாணை வருகின்ற போது அதுக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு சங்கத்துக்கு உரிமை உண்டு என்பதைப் போல அதை எங்களால் ஏற்க முடியாது என்று சொல்வதற்கும் அவருக்கு உரிமை உண்டு எங்களை பொறுத்தவரைக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு இடையூறு செய்பவர்கள் நாங்கள் அல்ல அதேபோன்று பட்டதாரி ஆசிரியர்கள் பற்று போகையிட வேண்டும் என்று நினைப்பார்கள் நாங்கள் அல்ல என்பதற்காகத்தான் இன்றைக்கு போன்ற மாநாடுகளை நான் நன்றியோடு கலந்து கொள்ள வேண்டும் என்கிற வகையில் இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன் வருகை தந்தவன் ஒரு அமைச்சனாக வந்திருக்கின்றேன் ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றேன் என்பதெல்லாம் கடந்து அமர்ந்திருக்கின்ற இந்த ஆசிரியருடைய மாணவனாக நானும் வந்திருக்கின்றேன் என்கின்ற உணர்வோடு தான் நான் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றேன் கலந்து கொண்டவன் எந்த இயக்கத்தை சார்ந்தவன் ஐம்பத்தி மூணாயிரம் ஆசிரியர்களுக்கு தன்னுடைய ஒரே கையெழுத்தில் அவருடைய வாழ்வில் விடியலை தந்த மற்றும் கலைஞர்களுடைய இயக்கத்தை சார்ந்தவன் தாத்தா ஐம்பத்தி மூணாயிரம் பேருக்கு விடியலை தந்தார் என்று சொன்னால் அவருடைய பேரன் வைத்து ஐம்பத்தி மூணாயிரம் பேனாக்களை வழங்கியவர் அண்ணன் தியாகநாதன் சொன்னார்கள்வா இதை முடிச்சுட்டு நான் அறிவாலையில் சென்று வேணும் ஏன்னா அங்கே ஆய்வு நடந்துட்டு இருக்குது தேசிய தாத்தாவோட பேரன் தான் ஆய்வே நடத்துகிற அதுக்கு நான் போய் ஆகவே என்கிற சூழ்நிலை ஆனால் தான் காலையெழுத்து நடைபெற்றிருந்தாலும் நான் அந்த ஆய்வுக்கு போனேன்னா ஆற ஏழு மணி ஆகிடும் முன்கூட்டியே வந்துவிடுகிறேன் என்று சொல்லி இங்கே நான் வருகை தந்திருக்கேன் அரங்கத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல அல்ல வெளியில் இருக்கக்கூடியவர்களும் நான் வைக்க வேண்டிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான் எப்படி ஒரு பொதுவான அரசாணை என்பது குறிப்பிட்ட பெண்களுக்கு மட்டும் எதிரான அரசாணையால் இது போகும் என்பதை தயவு செய்து உணர்ந்து பார்க்க வேண்டும் தயவுசெய்து எதையும் திசை திருப்பாமல் இங்கே காலையிலிருந்து இதனுடைய பயன்கள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கீர்கள் ஆகவே மீண்டும் அதை நான் வலியுறுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை இருந்தாலும் இது போன்ற அரசாணைகள் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய மாணவருடைய எதிர்காலத்திற்காக ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் படைப்பதற்காக இந்த அரசாணை வந்திருக்கிறது என்கின்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும் அதன் கூட நம்ம அண்ணன் தியாகராஜன் அவர்கள் ஒரு சிறிய திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் பாராட்டுகின்ற உங்களுடைய பாராட்டுகளை ஏற்றுக்கொள்கின்ற அதே வேளையில் அந்த திருத்தமாக இருந்தாலும் சரி அது வெளியில் இருந்து என்னை வேறு விதத்தில் என்னை பாராட்டி கொண்டிருக்கின்ற அவருடைய கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு என நீங்கள் எல்லாரும் சேர்ந்தால்தான் ஒரு சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியும் என்கிற நம்பிக்கையுடைய நான் அந்த விதத்தில் கண்டிப்பாக என்னுடைய பள்ளி பள்ளிக்கல்வித்துறை செயல்படும் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் சொல்ல நான் ஆக இதை மிக அழகாக மிக சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து இன்னைக்கு டிஆர்பி எக்ஸாம் நடக்குது இல்லை என்று சொல்லவில்லை நேற்றும் நமக்கு நமக்கான ஒரு எண்ணம் தேர்வு நடந்தது அதெல்லாம் தாண்டியும் இந்த அரங்கம் நிறைந்து நீங்கள் வந்ததற்கு முறையில் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டுகின்றேன் இப்படி ஒவ்வொரு விதத்திலும் இடைநிலை ஆசிரியர் என்பது தொடக்கத்தினுடைய தொடக்கத்தினுடைய தலைமை ஆசிரியர்களாக அவர்கள் உயர்வு பெறுவார்கள் பிறகு பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்வு பெறுவார்கள் அதன் பிறகு நடுநிலை தலைமை ஆசிரியராக பிறகு வட்டார கல்வியாளர்கள் என்று உங்களுக்கு என்று தனியாக அழகாக இருக்கின்றது ஆக இதற்கு வெளியிலிருந்து இன்னைக்கு குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் யார் தூண்டதில் பண்ணாலும் சரி அல்லது உணர்வோடு செய்தாலும் சரி உங்களுடைய கருத்துக்களை என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள் உட்கார்ந்து பேசுவோம் அதில் நாம் எதை சரி செய்ய முடியும் என்பதை சேர்த்து அதை திருத்தி கொள்வதற்கு என்னென்ன செய்ய முடியும் அதை செய்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம் இங்கே அண்ணன் அவர்கள் பேசுவது போல என்னுடைய வீட்டின் கதவு என்றைக்குமே என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்காக அது பிறந்தே இருக்கும் இதை விட என்ன வேலை எனக்கு இருந்திருந்த போக எனக்கு மட்டும் அந்த ஆசை இருந்து விடாதா ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக யோகோபித்த ஆதரவோடு அனைத்து ஆசிரியரை பாராட்ட வேண்டும் என்ற ஆசை எனக்கு மட்டும் இருந்து விடாதா ஆக அந்த விதத்தில்தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அறிவுத்திறன்படி உங்களுக்கு தெரியும் அதிகாரிகளை பொறுத்தவங்க எப்படி பேசுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் என்று வரும்பொழுது நாம் எந்த விதமான நடவடிக்கையும் நம்முடைய ஆசிரியர் மக்கள் மீது எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆனால் இன்று வரைக்கும் ஒரு நாள் கூட அதை அனுமதிக்காதான் இந்த அன்பில் மகிழை பொய்யாமல் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூட இன்று ஜனநாயக ரீதியாக அவர்களுக்கு இந்த உரிமை இன்றைக்கு பள்ளிப்பள்ளித்துறையுடைய அமைச்சராக நினைக்கிறேன் என்று சொன்னால் தந்தை நான் இருக்கின்றேன் என்னிடம் அவர்கள் கேட்காமல் யார் கேட்கப் போகிறார்கள் இன்று ஒளிகே என்று சொல்லு நாளை வாழ்கையு சொல்லக்கூடிய ஆசை பெருமக்கள் எது எப்படியாக தான் என்னுடைய மாணவத்தின் உழவிற்கு பாடத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இன்றைக்கு அவருடைய திறன் மேற்கொண்டு அதை நடத்தக்கூடிய ஒரு பெருமதுக்கள் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் என்ற உணர்வை பெற்றவன் நான் ஒரு ஆசிரியனால் தான் இன்றைக்கு நானும் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் இந்த உணர்வோடு தான் இந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆக அந்த விதத்தில் இன்னைக்கு நம்முடைய இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களாம் வைத்திருக்கின்ற கோரிக்கைகள் இந்த கோரிக்கைகள் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு தரவலாக இருந்தாலும் சரி நம்முடைய நிதியமைச்சராக நாம் கவனம் கொண்டு செல்வதுதான் என்னுடைய கடமையாக நான் அதை கருதுகின்றேன் ஆக அந்த அளவில் இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் இந்த மாநாட்டை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் கண்டிப்பாக இங்கே உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பேச்சை வெளியிலிருந்து எனக்காக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்ற அவர்களும் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள் இல்லை என்று சொல்வது அவர்களுக்கும் சேர்த்தே சொல்கின்றேன் வருகை தந்திருக்கின்ற இவர்கள் மட்டும் என்னுடைய சொந்த பந்தம் அல்ல நீங்களும் என்னுடைய சொந்த மந்தம் தான் உங்களுக்காக தான் இந்த அன்பில் வகையில் போய் அவங்க அமைச்சனாக காத்துக் கொண்டிருக்கின்றான் என்பதையும் இந்த நேற்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன் ஒரே நேரத்தில் சிம்பிளாக சொல்லால் ஒரே நேரத்தில் ஒரே ஒன்றியத்தில் இரண்டு இடைநிலை ஆசிரியர்கள் வராங்க ஒரு இடைநிலை ஆசிரியர் மட்டும் பதவியோடு வந்துகிட்டே இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் எப்போ பார்த்தா இடைநிலை ஆசிரியராக இருந்தால் அது எல்லாம் நியாயமாக இருக்கும் சமூக நீதி என்று வரும் பொழுது சரியாக செய்வது சமூக நீதி என்பது இதையெல்லாம் நாங்கள் செய்யுமா இந்த தயவு செய்து நீங்கள் உணர வேண்டும் பனிரெண்டு மாதங்களை அதிகப்படுத்தி மகப்பேருக்கான விடுமுறையை தந்தவர் நம்முடைய மாநில தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாங்கள் எப்படி பெண்களுக்கு எதிரான ஒரு அரசனை நாங்கள் கொண்டு வருவோம் நடைபெறுகின்ற இந்த அரசாங்கமே நம்முடைய பெண்களுக்கான அரசாங்கம் என்று எல்லோருக்கு பாராட்டும் பொழுது நாங்கள் மட்டும் எங்களுக்கு பெயர் சார்ந்து எப்படி பெண்களுக்கு எதிரான ஒரு அரசனை நாங்கள் வெளியிட்டுக்கிட்டு போகின்றோம் என்ற நீங்கள் உணர வேண்டும் என்பதைத்தான் இந்த நேற்று நான் பணிகொன்போடு வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் அப்படி உங்களுக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய இங்கே கூட சொன்னாங்க அந்த ஐம்பத்தி மூணாயிரம் ஆசிரியர்கள் மருத்த அன்றைக்கு இது போன்ற ஒரு கோரிக்கை இருந்த பொழுது நாம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது அன்றைக்கு இவர்களை எல்லாம் அழைத்து அங்கே கூட்டி சென்றவர் யார் என்று சொன்னால் இன்றைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அல்லவா அவருக்கு தெரியாத ஆசிரியர் என்று எவ்வளோ முக்கியம் என்பதை ஆக எது எப்படியாக இருந்தாலும் சரி அனைவரையும் என்னால் எந்த அளவுக்கு திருப்திப்படுத்த முடியுமோ அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் உங்களுடைய கருத்து எந்த கருத்தாக இருந்தாலும் என்னை நோக்கி நீங்கள் வாருங்கள் அதை சேர்ந்து பேசி பீர்த்து என்ற வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரும் நான் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள் ஒன்னே ஒன்னுதான் மற்ற அமைச்சர்களுக்கும் நம்முடைய துறைக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வேறுபாடு என்பது எல்லா அமைச்சர்களுக்கும் ஃபீடர் கேட்டகிரி நாம தான் நாம் அறிவு சார்ந்த ஹியூமன் உருவாக்கி கொடுத்தாதான் அவங்க அந்தந்த அமைச்சரின் பொருட்களை அவர்கள் சிறந்த இடத்திற்கு வர முடியும் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு துறையை சார்ந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் நல்ல சமுதாயத்தை இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல மனிதர்களை உருவாக்குவோம் என்கின்ற உறுதிமொழியை ஏற்கக்கூடிய ஒரு மாநாடாகவும் இந்த மாநாடு இருக்கட்டும் என்று சொல்லி உங்களோடு சேர்ந்து நானும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை அவருடைய பொற்பாதர்கள் சமர்ப்பித்து இந்த அளவின் உடையை நிறைவேற்றுகிறேன் நன்றி